குரு வாழ்க, குருவே துணை. பிரம்ம முகூர்த்தம். பிரம்ம முகூர்த்தம் என்றால் என்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். பிரம்ம முகூர்த்தம் அப்படின்னு நம்ம பொதுவாக என்ன நினச்சிட்டு இருக்கிறோன்னா, சூரிய உதயத்துக்கு முன்னாடி பண்ணுறது எல்லாமே பிரம்ம முகூர்த்தம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறோம். பொதுவாக அப்படி தான் பண்ணுறாங்க. ஒரு சில கல்யாணம்லாம் பார்த்திங்கன்னா ரெண்டு மணி மூணு மணிக்கு கூட பண்ணுறாங்க. அது ஒரு ஒரு சில தேவையாக கூட இருக்கலாம். ஐயருக்கு வந்து இன்னும் ரெண்டு மூணு தே முகூர்த்தம் இருந்ததுன்னா இந்த மாதிரி கூட பண்ணுறாங்க. ஆனால் கரெக்டான நேரம் அப்படின்னு பார்த்தோம்னா விடிய காலையில் அதிகாலையில் நாலு டு அஞ்சரைங்கிறது கரெக்டான நேரங்க பிரம்ம முகூர்த்தம்னு சொல்கிறது. இந்த நாலு டு அஞ்சரையில் எந்த ஒரு நல்ல நேரமாக கெட்ட நேரமாக இதெல்லாம் பார்க்க தேவையில்ல. எல்லா சுபகாரியங்களும் இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் பண்ணலாம். ஏன்னா பிரம்மனோட நமக்கு டைரெக்டாக ஆசீர்வாதம் பண்ணக்கூடிய நேரம் அப்படிங்கிறது தான் இந்த பிரம்ம முகூர்த்தம்னு சொல்கிறது. அதனால் இதுக்கு வந்து எதுவும் பார்க்க தேவையில்ல, எல்லா நல்ல காரியங்களும் பண்ணலாங்க. இதில் சூரிய உதயத்துக்கு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியும் சூரிய உதயத்துக்கு அரை மணி நேரம் பின்னாடியும் எதுவும் பண்ணக்கூடாதுங்க. அதனால் நாலு டு அஞ்சுங்கிறது ஃபிக்ஸாக வச்சுக்கலாங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிற வரை நன்றி, வணக்கம்.